குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஒரு சமூக வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படையாக, ஒரு அத்திவார கல்லாக இருப்பது குடும்ப வாழ்க்கை தான். ஒரு சீரிய ஒரு சிறந்த ஒரு சமூகமாக சமூகம் உருவாக வேண்டுமாக இருந்தால் அதுக்கு அடிப்படையாக இருப்பது குடும்ப வாழ்க்கை தான். சிறந்த குடும்பத்தின் ஊடாக மட்டும்தான் ஒரு சிறந்த ஒரு சமூகம் உருவாக முடியும். பல குடும்பங்கள் சேர்ந்துதான் ஒரு சமூகம் நிர்மாணிக்கப்படுகிறது. அந்த குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கின்ற காலமெல்லாம் அதனூடாக உருவாக்கு உருவாக்கப்படுகின்ற நிர்மாணிக்கப்படுகின்ற சமூகம் நிச்சயமாக ஆரோக்கியமாகத்தான் இருக்கும். குடும்ப வாழ்வின் ஆரோக்கியம் சீர்குலைந்து விட்டால் ஒரு சிறந்த ஒரு சமூகத்தை எங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஒரு சிறந்த ஒரு சமூகத்தை, ஒரு சீரிய சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அதி உன்னதமான நோக்கங்கள் உண்டு. அந்த நோக்கத்தை அடைந்து கொள்வதற்குரிய வழிமுறையாக இஸ்லாம் குடும்ப வாழ்வை சிறந்ததொரு அடிப்படையில் கட்டியெழுப்ப விரும்புகின்றது. அதுக்கு உதாரணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால், அல் Quran ஐ எடுத்துக்கொண்டால் அதில் ஒரு முக்கியமான ஒரு சூறா இருக்கிறது, சூரத்துன் நூர். அந்த சூறாவை பொறுத்தவரையில் அதற்குரிய பேர் அல்லாஹு தாலாவுடைய ஒளி என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹு தாலா தன்னுடைய ஒளி, தன்னுடைய பிரகாசத்தை சூரத்து நூரின் அழகாக வர்ணித்து அதனை அழகாக உவமானமாக அல்லாஹு தாலா அந்த சூறாவில் அல்லாஹு தாலா சொல்கின்றான். அல்லாஹு தாலாவுடைய ஒளியை சொன்ன வந்த சூரத்துல் நூர் அதில் மூன்றில் இரண்டு பகுதியை குடும்ப வாழ்க்கையை குறித்து அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதனுடைய பொருள் என்ன? ஒன்று, அந்தளவு தூரம் குடும்ப வாழ்க்கைக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. இரண்டாவது, அல்லாஹு தாலாவுடைய பிரகாசம், அல்லாஹு தாலாவுடைய ஒளி, அல்லாஹு தாலாவுடைய வழிகாட்டல் இந்த சமூகத்துக்கு போய் சேர வேண்டுமாக இருந்தால் குடும்பம் ஒளி பெற வேண்டும் என்ற உண்மையை இந்த சூரா எங்களுக்கு சொல்கிறது. எனவே ஒளிமிக்க ஒரு குடும்பத்தின் ஊடாகத்தான் ஒரு ஒளிமயமான ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும் என்ற உண்மையை இஸ்லாம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது.